அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிரேவி இருந்தால் போதும், ஒன் டேக்கான ரைஸ்லேருந்து டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பராகவே சூட் ஆகிடும். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்குங்க. வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா நம்ம கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். அதே போல் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இது கூட கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இது ரோஸ்ட் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு செகண்ட் அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பிளெண்டரில் நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லையா அந்த ட்ரை மசாலா, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்று போல் வந்து சேர்த்துடலாம். நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு சேர்த்துக்குங்க, நம்ம சூடாக கிரைண்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ இதை சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி, மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு ஒரு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதே டைமில் பேஸ்ட் வந்து நல்லா திக்காக இருக்கணும். ஸோ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து மசாலாவை வந்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளால் வந்து ஸ்டஃப் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற போர்ஷனை கட் பண்ணிவிட்டு இது போல் வந்து நாலு பகுதியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப்பாக கட் பண்ண வேண்டாம், லைட்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே ஏதாவது பூச்சிலாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து உள்ளே வந்து அப்படியே ஸ்டஃப் பண்ணிட வேண்டியது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். So five to six pieces கிட்ட நமக்கு கிடைக்கும். இது போல் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அதிகமாகவே சேர்த்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. எல்லா கத்திரிக்காயிலையுமே வந்து நம்ம இதே போல் தான் ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான், எல்லாத்துலேயுமே வந்து நான் வந்து சூப்பராகவே ஸ்டஃப் பண்ணிட்டேன். நம்மளோட மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கடாய் சூடானதுமே மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை வந்து அதில் எல்லா பீசஸையுமே வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது ஸ்டவ்வை வந்து நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கத்திரிக்காவோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ நமக்கு அந்த கலர் இருக்கு இல்லையா, மேலே இருக்கிற அந்த வயலட் கலர் வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகணும். அதோட ஸ்கின்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அப்போ தான் குழம்புல வந்து அது சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு பச்சையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டு வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து அப்படியே வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ண வேண்டாம். ஃபுல் மசாலாவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அதை கலந்து விட்டுட்டு பாதி லெமன் சைஸ் அளவுக்கு வந்து நான் புளி ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அதையுமே நாம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணியுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போது ஸ்டவ்வை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்மளோட மசாலா வந்து அந்த தண்ணியில் வந்து லைட்டாக கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு காரம் இதெல்லாமே செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து அதை குக் பண்ணணும். நடு நடுவில் வந்து கலந்து மட்டும் நம்ம விட்டுக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்மளோட கிரேவி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சும்மா தக தக தகன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயோட பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது கிரேவி. எப்போவுமே ஒரு டிஷ் பார்க்க நல்லா இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு சாப்பிடவும் தோணும். ஸோ அப்படி இருக்குங்க. ஸோ நம்மளோட கத்திரிக்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து நம்ம ரைஸுக்குமே எடுத்துக்கலாம், சப்பாத்தி, ரோட்டி, தென் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரெசிப்பியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.